மனசை விட்டு ஜாலியாக இருக்காங்க பாருங்கள் என் பொண்ணுங்க. ஏடி செம்ம ஜாலியாக இருக்காங்க. ஆனால் இந்த வயசில் எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு கிடைக்கல. இந்த மாதிரி பீச்சுக்கெலாம் கூட்டின்னு வரல யாரும். எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் அப்பாவும் அம்மாவும் சாப்பாட்டு கஷ்டப்பட்டு தான் ஆந்திரா போயிட்டாங்க வேலைக்கு. தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவன் தான். ஆனால் நான் படிக்கும்போதே ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தான் ஸ்கூலுக்கே போனேன். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கே வழி இருக்காது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆடு மாடு மேய்ச்சா தான் அந்த ஆட்டை விற்று தான் சாப்பாடே சாப்பிடணும் சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கி ஆனால் அது இல்லை. ஆனால் இன்றைக்கி இருக்குது. ஆனால் என்னால் சாப்பிட முடியல. ஆனால் என் குழந்தைங்களும் சாப்பிட மாட்டேதுங்க. இதை பாருங்கள், ஓனா மாதிரி ஒல்லி ஒல்லியாக இருக்க பாருங்கள். ஆனால் அன்றைக்கி சாப்பாடு கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல. நாங்கள் ஆனால் எப்படியோ ஏதோ ஒரு மூலையில் வந்து சாப்பாடு யாரோ ஒருத்தர் நமக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு தான் பொழைக்கிறோம். அதனால் இன்றைக்கி நம்ம பிள்ளைங்கள நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைங்கள துன்பப்படுத்தக்கூடாது, அதை சொல்லி காட்டக்கூடாது. அப்பாக்கிட்ட வந்து, அம்மா நான் அப்பா இப்படிலாம் கஷ்டப்பட்டேம்மா, இவ்வளோ கஷ்டப்பட்டேன், நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தில் தான்மா நான் உங்களுக்கு நல்லது செய்கிறேன், நீங்களும் நல்லது பண்ணுங்கம்மா, நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யுங்க. அப்பா கஷ்டப்பட்ட மாதிரி நீங்களும் கஷ்டப்படுத்தக்கூடாது யாரையும். எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோரும் நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருப்போம். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா நம்ம கெட்டுருவோம். இன்னும் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அது 4 பேருக்கு அவங்க 4 பேர் அறிவுரை சொல்லுவாங்க. நல்லா வச்சுக்கணும். பாருங்கள், ஜாலியாக இருக்காளுங்களா, ஃப்ரீயாக இருக்காளுங்க. ஃப்ரீயாக விடுவோம், அவ்வளோதான் லைஃபு. லைஃபுங்கிறது இதுதான், ஒரு முறை தான் வரும், திருப்பி வர போகிறதில்ல. நான் திருப்பி நானும் பிறக்க போகிறதில்ல. என் பொண்ணுங்களும் யார் கூட யார் வயிற்றுல பிறப்பாளோ, என்னுடைய மனைவியார் யார் வயிற்றுல பிறப்பாளோ, நான் யார் வயிற்றுல பிறப்பணும். அதை ஐயா சொல்லியிருக்காங்க சுவாமி, எத்தனை எத்தனை தாயோ, எத்தனை எத்தனை தந்தையோ, எத்தனை எத்தனை மனைவியோ, எத்தனை எத்தனை குழந்தையோ அவர் சொல்லியிருக்கார். பட்டினத்து சுவாமிகள் சொல்லியிருக்கார். எல்லாமே எத்தனை எத்தனையோன்னா எத்தனை பிறப்பு எடுப்போங்கிறது நமக்கு யாருக்குமே தெரியாது. இத்தனை இந்த பிறப்பில் தான் நம்ம பிறப்போங்கிறது எந்த கொம்பனாலையும் சொல்ல முடியாது. அதை தான் சுவாமி பட்டினத்தார் ஐயாவே சொல்கிறார். எத்தனை எத்தனை அம்மையோ, எத்தனை எத்தனை அப்பனோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வரிகள் அதுதான். பரவாயில்ல, இந்த ஜென்மத்தில் வந்து நம்ம எடுத்துட்டோம், இந்த ஜென்மம் மறுபடியும் கிடைக்காது. சுவாமிக்கு தொண்டு செய்யுங்க, உழவார பணி செய்யுங்க, மேன்மைப்படுத்தும். திருவாசகம் பாடுங்க, திருமுறை பாடுங்க, முருகரை பற்றி பாடுங்க, விநாயகர் துதி பாடுங்க, எல்லா சுவாமியை பற்றி பாடுங்க, கோயிலுக்கு போங்க, நல்ல நல்ல கோயிலில் போய் தொண்டு செய்யுங்க, நல்லது நடக்கும். நீங்கள் திருமுறையை எடுக்க என்றைக்கு கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அன்னையிலேருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் பாவ விமோசனம் தீர்ந்து நல்லபடிக்கு நல்ல கரைக்கு ஏறுவீங்க. திருமுறை தெரியலையா பரவாயில்ல, ஹரிதேசிகர் ஐயா பாடுறாரு, அதை கேளுங்க. தாமோதர ஐயா பாடுறாங்க, கேளுங்க. என்ன எத்தனையோ சொற்பொழிவாளர்கள் பாடுறாங்க, கேளுங்க. கேட்டு அது திருமுறைன்னு கேளுங்க.
ஹரிதேசிகர் ஐயா அவருடைய ராகம்லாம் கேட்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சுவாமிநாதன் ஐயா அவரோட பாடலை கேட்கறதுக்கு இன்னும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கேளுங்க, நல்லாயிருக்கும். அவங்களுடைய அறிவு, அந்த கருத்தும் அந்த பாட்டில் வர்ற ராகம், சுவாமிநாதன் சுவாமி ஐயா அவங்க பாடும்போது அந்த கருத்து பார்த்தீங்கன்னா தமிழோட சொற்கள் வந்து தனித்தனியாக இருக்கும். தனித்தனியாக நான் அதை புரிஞ்சுக்கலாம், அந்த தமிழ் வார்த்தைகளை புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஹரிதேசிகர் ஐயா பாடுறதும் தமிழ் சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுத்தோட அந்த வரிகளை தெளிவாக சொல்லுவாங்க. ராம ஹரிதேசிகர் சுவாமிகள் வந்து செம்மையாக இருக்கும். அவர் சொல்கிற வரிகளை நீங்கள் உன்னிப்பாக கேட்கணும். கேட்டால் அவர் பாடும்போது அந்த வரிகளுக்கு கண்ணீர் வராத ஆள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள அரக்க குணத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும். அவர் பாடும்போது பார்த்திங்கன்னா கண்ணீர் வரும். அதுதான் உண்மையான தொண்டனுக்கு அழகு. அவர் அந்த வரிகளை பாடும்போது எனக்கெல்லாம் கண்ணீர் வரும். அழுதுருக்கேன், நிறையா வாட்டி அழுதுருக்கேன். சுவாமி இப்படிலாம் பாடுறீங்களே இறைவனை வாழ்த்தி, என்னால் ஒரு நாள் இந்த மாதிரி பாட எனக்கு வரவில்லையே, எனக்கு வரமாட்டேங்குதே அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறேன். ஏன்னா இந்த பிறப்பு அப்படிப்பட்ட பிறப்பு. இனிமேல் மறுபடியும் இந்த பிறப்பு நம்ம எடுக்க போகிறதில்லை. உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அதான் வாழ்க்கையில் ஒரு ஜென்மம் இனி எடுக்கணும், வலுவாமல் பிடிக்கணும், வலுவாமல் பிடிச்சிக்கணும். இறைவன் தொண்டே சிறந்த தொண்டு, மகேசன் தொண்டே சிறந்த தொண்டு அப்படின்ற மாதிரி இறை தொண்டே நமக்கு பெருசாக இருக்கணும். ஓம் நம சிவாய, சிவசிவாய நமக. பட்டினத்தார் அடிகளார் சுவாமி இங்கே பார்க்க வந்தோம். பார்த்துட்டு இந்த பீச்சில் ஜாலியாக குழந்தைங்க விளையாடுது. என் மனைவியார் பாவம் நின்ற கோலத்திலே நின்றுட்டுருக்காங்க. என் பசங்க விளையாடுதுங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த பதிவை பார்க்குறவங்க குடும்பம் எல்லோரும் நல்லா இருக்கணும். கண்டிப்பாக தயவுசெய்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.